திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் வெங்கடேஸ்வரா நகர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கிளை நிர்வாகிகளுக்கும் மாவட்ட பேச்சாளர்களுக்கும் தர்பியா என்ற நல்லொழுக்க பயிற்சி முகாம் நேற்று நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் யாசர் அராபத் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வின் மாநிலச் செயலாளர் செங்கோட்டை பைசல் கலந்து கொண்டு "கட்டுப்படுவோம் வெற்றி பெறுவோம்" என்ற தலைப்பில் உரையாற்றினார். இதேபோல் மாநில பேச்சாளர் அப்துல் ரகுமான் கலந்து கொண்டு "பொறுப்பை மறக்கலாமா பொறுப்பாளர்களே" என்ற தலைப்பிலும் உரையாற்றினார். தொடர்ந்து இந்த கூட்டத்தில் உத்தரபிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் பாஜகவின் வெறுப்பு அரசியலுக்கும் வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள முயலும் மத்திய அரசுக்கும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அழகிய முன்மாதிரி இப்ராகிம் வரலாற்றையும் வாழ்க்கை செய்தியையும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் வகையில் 10 மாத கால தொடர் பிரச்சாரத்தை சிறப்பாக செய்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்டத் தலைவர் நூர்தீன், மாவட்ட பொருளாளர் சிராஜ், மாவட்ட துணைத் தலைவர் ஜாகிர் அப்பாஸ், மாவட்ட துணைச் செயலாளர் காஜா பாய், ஷாஜகான், ஹனிபா, ஜெய்லானி, சேக்கு பரிது, தொண்டரணி செயலாளர் சித்திக், மாணவர் அணி செயலாளர் அன்சர், மருத்துவ அணி செயலாளர் நியாஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
யாரா இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாரும் சேர்த்து ஒப்புக்கொண்ட யாரு? அப்துல் கரீம் தான் தலைவர், மாநில தலைவர். மாவட்ட பொதுக்குழு ஒப்புக்கொண்டது யாரு? நூறு தான் மாநில மாவட்ட தலைவர். உங்க கிளையில் உள்ள தலைவர் உங்களை ஒப்புக்கொண்டாரு, பொறுப்பாளர் ஒப்புக்கொண்டாங்க, இவர் தான் கிளை தலைவர். ஒப்புக்கொண்டாச்சுல? ஒப்புக்கொண்டாச்சுன்னா அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றணும்ல. குர்ஆன் அல்லாஹ் ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதை பத்தி சொல்றாங்கல்ல, நிறைவேற்றணும்ல. கடன் கொடுப்பவரும் வாங்குவோரும் செய்து கொள்வது ஒப்பந்தம் தான், நிறைவேற்றணும்ல. வாக்கு கொடுப்போரும் பெறுவோரும் செய்த ஒப்பந்தம் தான், நிறைவேற்றணும்ல. ஒப்பந்தம் என்பது அல்லாஹ்விடம் மட்டும் செய்வது அல்ல. அல்லாஹ் அல்லாம இந்த உலக வாழ்விலே நீங்க எங்கெல்லாம் ஒப்பந்தத்திற்கு ஆட்படுகின்றீர்களோ, ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொள்கின்றீர்களோ, ஒப்பந்தத்துக்கு செவிசாய்க்கின்றீர்களோ, அனைத்து ஒப்பந்தங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது மூமின்களுடைய கடமை.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.